இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் திருத்தூதர்கள் தூய சீமோன் யூதா ததேயு. திருத்தூதரான சீமோனை குறித்து திருத்தூதர்களின் அட்டவணையை தவிர்த்து வேறு எங்கும் காண கிடைக்கவில்லை. ஒரு சில அறிஞர்கள் இவர் கானாவூரில் நடைபெற்ற திருமண விழாவில் மணமகனாக இருந்தவர் என்றும் இயேசு செய்த புதுமையைக் கண்டு அவரை பின்தொடர்ந்து வந்துவிட்டார் என்றும் கூறுவர். ஆனால் இதற்கு உறுதியான ஆதாரம் இல்லை. தீவிரவாதி எனப்பட்ட சீமோன் என அழைக்கப்படுவதால் இவர் யூதர்களை ஆட்சி செய்து வந்த ரோமையர்களின் கோட்டத்தை அடக்கி தங்களுடைய ஆட்சியை நிறுவ முயன்றோர் குழுவில் இருந்திருக்கலாம் என நம்பலாம். ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு இவர் முதலில் எகிப்திற்கும் அதன் பிறகு தெற்கு ஆப்பிரிக்காவிற்கும் பின்னர் பிரிட்டனுக்கும் சென்று நற்செய்தி அறிவித்தார். இறுதியில் பெர்சியாவிற்கு சென்று நற்செய்தி அறிவிக்கும் போது எதிரிகளால் ரம்பத்தால் உடல் இரண்டாக அறுக்கப்பட்டு கொல்லப்பட்டார் என்றும் சொல்லப்படுகின்றது. அடுத்து யூதா ததேயு. இவரை குறித்தும் விவிலியத்தில் அதிகமாக காண கிடைக்கவில்லை. திருத்தூதர்கள் அட்டவணையில் இவர் சீமோனோடு இணைந்து வருகின்றார். இவர் இயேசுவின் நெருங்கிய உறவினர். இயேசுவை போன்று இருப்பதால் பலருக்கு இயேசுவையும் இவரையும் வித்தியாசப்படுத்துவதில் குழப்பம் ஏற்படுகிறது. நற்செய்தியில் இவர் பேசிய ஒரு வசனம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்த போவதாக சொல்கிறீரே ஏன் என்பதுதான். யூதா கேட்ட கேள்விக்கு ஆண்டவர் இயேசு சொல்கின்ற பதில் நம்மை சிந்திக்க வைக்கின்றது. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார், என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார், நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்பதுதான். யூதாவின் கேள்விக்கு இயேசுவின் பதிலாக இது இருக்கின்றது. ஆண்டவர் இயேசுவின் விண்ணேற்றத்திற்கு பிறகு இவர் எடேசாவிற்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். அங்கிருந்து மன்னனின் நோயை நீக்க அவர் கிறிஸ்தவத்தை தழுவினார் என்றும் கூறப்படுகிறது. எடேசாவில் நற்செய்தி பணியாற்றிய பிறகு யூதா பெர்ஷியா நாட்டிற்கு சென்று நற்செய்தி பணி செய்ததாக கூறப்படுகின்றது. இவர் பெர்ஷியாவில் நற்செய்தி பணி செய்து கொண்டிருக்கின்ற போதுதான் அங்கிருந்த எதிரிகள் இவரை அம்புகளால் எய்து கொன்று போட்டார்கள். யூதா தான் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து பெற்ற நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவித்து நற்செய்தியின் தூதுவராக விளங்குகிறார். இவர் கைவிடப்பட்டோர், அனாதைகள், முதியோர் போன்றவர்களுக்கு பாதுகாவலாக விளங்குகின்றார். திருத்தூதர்களான தூய சீமோன் யூதா ததேயுவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாமும் அவர்களைப் போன்று ஆண்டவர் இயேசுவின் நற்செய்தியை எல்லோருக்கும் அறிவிப்போம். நம்மோடு வாழும் கைவிடப்பட்ட மக்களுக்கு உதவிகள் செய்வோம். அவர்களில் இயேசுவை காண்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வில் தரிசிப்போம். நன்றி.